இந்த ஒபீடியன்சி இருக்குல்ல, இந்த ஒபீடியன்டா நீங்க இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நீங்கள் பெறலாம். முக்கியமா எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் பணிவுடன் இருங்கள். இலக்கை நோக்கி பயணிங்கள், ஆசைகளுக்கு பலியாகாதீர்கள். Will you believe this? நான் இன்னைக்கு ஸ்பீக்கரா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறேன்? காதுகள் தான் காரணம். கண்களும் காதுகளையும் நன்றாக பயன்படுத்தினேன், அதனால் வாயிலிருந்து சொல் ஒழுங்காக வருகிறது. இதையே பேசிட்டு இருக்க கூடாது. இன்றைக்கு புதுமை பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்றேன். இந்த முக்கியமான கருத்தை சொல்லுவதற்கு முன்னால் புதுமை பெண்கள், இந்த கல்லூரிக்கு படிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய பெண்கள், just do understand what is your trait. உங்களுடைய ட்ரைட்டை புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆளுமை திறனை, இந்த பண்பு திறனை புரிஞ்சுக்கோங்க. வீட்டில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சாக்லேட் கிடைக்கும், because you are a girl. சமூகத்தில் யாரும் எக்ஸ்ட்ரா சாக்லேட் கொடுக்க மாட்டார்கள். கொடுத்தால் அதற்கு பின்னால் வேறு நோக்கம் இருக்கும். Don't expect extra chocolates. பொதுவெளியில் குறைவாக பேசுங்கள். எங்கே பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசுங்கள். யாரையும் முன்முடிவுகள், ஜட்ஜ்மெண்டலா யாரையும் பார்க்காதீர்கள். Stay alert, be serious. ஒரு வெளியில் உலவுகின்ற, நானெல்லாம் தந்தம் வைத்த தனி யானை போல் என் காட்டிலே இந்த ஃபீல்டுல சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர். யாருக்கு கீழே நான் இல்லை. இவங்க தலைமையில அவங்க தலைமையில எல்லாம் இல்லை நான். I am like a tusker. இப்போ கூட தனியா தான் வந்தேன். கனடா, அமெரிக்கா எங்க போறதா இருந்தாலும் தனியா தான் போவேன். போய் பேசிட்டு தனியா தான் திரும்புவேன். Your trait. நான் மேடையில் தான் பேசுவேன். பொது இடங்கள்ல stay serious my dear girls, stay serious. உங்களுடைய உடை, உங்களுடைய வாய், உங்களுடைய கண்கள், உங்களுடைய பாடி லாங்குவேஜ் அப்படி வச்சிருங்க. It is your weapon, it is your weapon. Don't let it down. நிறைய சிரிக்காதீங்க, நிறைய சொற்களை பேசாதீர்கள். Stay alert. ஏனென்றால் இந்த ஆண்கள் இந்த சேர்ல உட்கார்றதுக்கு ஒரு 100 வருஷம் உழைச்சிருப்பாங்க. அவங்க 100 வருஷம் அவங்க பரம்பரை உழைச்சிருக்கோம். அதனால இவங்க அந்த சேர்ல வந்து உட்காந்துட்டாங்க. விஎஸ்பியில இன்ஜினியர் ஆகிறதுக்கு வந்து உட்காந்துட்டாங்க. பட் பெண்கள் நாம உட்கார்றதுக்கு 1000 ஆண்டுகள் போராடி இருக்கிறோம். 1000 ஆண்டுகள். அது இல்லாமல் இந்த சீட் நமக்கு கிடையாது. இதோ இந்த சீட் கிடையாது, இதோ அவங்களுக்கு அந்த சீட் கிடையாது. வரும் குழந்தைகளை, எனக்கு வரலையா வரும், ஏன் மேடம்க்கு வரலையா வரும், வரும், சுச்சுவேஷன் வரும், பலவீனப்படுத்துவதற்கு விஷயங்கள் வரும். ஆனா ஒண்ணு சொல்றேன்.